அண்ணே, என்னண்ணே வேணும்?
ஒண்ணு இல்லைங்க, அரிசி வாங்க வந்தான்.
வீடு வந்து வெளியே போற வரைக்கும் எவனும் வரக்கூடாதா முருகா?
ஆண்டவரே, நீங்க ஒரு விஞ்ஞான திருட ஆண்டவரே.
இப்படி சோறு திங்கிறதுக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா?
அட பாவிங்களா, இத கூடவா விட்டு வைக்க மாட்டீங்க? வர வர எதையெல்லாம் சேஃப்டி பண்றதோ தெரியலப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது இந்த திருடர்களோட அட்டூழியம். வந்ததுக்கு இதாவது கிடைச்சதேன்னு அழுக்கு துணி டப்பாவை ஆட்டைய போட்ட வெள்ளை வெட்டி திருடன்.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே, அடேங்கப்பா.
Namakkal மாவட்டம் குமாரபாளையம் சாலை ஒட்டமத்தை ரவுண்டான பகுதி அருகே உள்ள அடுக்குமாடி குடியிருப்புல வாடகை வீட்டுல செல்வகுமார் என்பவர் குடும்பத்தோட வாழ்ந்துட்டு வராரு. இந்த ஒரு நிலையில தான் நேத்து நைட்டு அழுக்கு துணிகளை துவைக்கிறதுக்காக அலுமினிய பாத்திரத்துல போட்டு வீட்டுக்கு வெளியே வச்சுட்டு வீட்டை உள்பக்கமா பூட்டிட்டு தூங்கி இருக்கிறாங்க. காலையில எழுந்து கதவை திறந்திருக்கிறாங்க. அப்பதான் வீட்டுக்கு வெளியே அழுக்கு துணிகளை போட்டு வச்சிருந்த அந்த அலுமினிய குண்டா காணாம போனது தெரிய வந்திருக்குது. இதையடுத்து அதிர்ச்சி அடைந்த செல்வகுமார் அங்க இருந்த CCTV check பண்ணிருக்கிறாரு. அதுலதான் 40 வயது மதிக்கத்தக்க ஒரு ஆளு கேஷுவலா படியேறி வந்ததும் வீடு பூட்டிருந்ததால வேற எதுவும் கிடைக்காததால அழுக்கு துணி போட்டு வைக்கிற 2000 ரூபாய் மதிப்புள்ள அலுமினிய குண்டாவை திருடிட்டு போனது தெரிய வந்திருக்குது. இதையடுத்து பள்ளிப்பாளையம் காவல் நிலையத்துல செல்வகுமார் புகார் கொடுத்திருக்கிறாரு. அதைத் தொடர்ந்து வழக்கு பதிவு செஞ்ச போலீசார் CCTV காட்சிகளின் அடிப்படையில அந்த திருடனை தேடிட்டு வராங்க. இந்த நிலையில தான் அந்த CCTV காட்சிகள் இணையத்துல வெளியாகி வைரலாகிட்டு வருது.
பிரபல கோயிலுக்குள் புகுந்த மழைநீர், மழைநீரில் நடந்து சென்று தரிசனம் செய்யும் பக்தர்கள். ஏன் இப்படி ஒரு நிலை? ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு வானிலை மையம் மஞ்சள் எச்சரிக்கை விடுத்திருந்தது. இதனால் தொடர்ந்து நேற்று காலை முதல் பலத்த சூறைக்காற்றுடன் ராமேஸ்வரம் தீவு பகுதியில் கனமழை பெய்து வருகிறது. இந்த கனமழை காரணமாக ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி திருக்கோவில் சுற்றிலும் தண்ணீர் தேங்கி பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் செல்ல முடியாமல் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். மேலும் திருக்கோவிலுக்குள் பக்தர்கள் செல்லும் வழியில் தண்ணீர் தேங்கியிருக்கும் காரணத்தால் தேங்கிய தண்ணீருக்குள் நடந்தபடியே ராமநாத சுவாமி மற்றும் பர்வதவர்த்தினி அம்பாளை பக்தர்கள் தரிசனம் மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் கனமழையால் கோவிலுக்குள் தேங்கிய மழைநீரை திருக்கோவில் பணியாளர்கள் தற்போது அகற்றும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். இதேபோல ராமேஸ்வரம் தீவின் பல்வேறு பகுதிகளில் பலத்த சூறை காற்றுடன் கனமழை பெய்தது. இதன் காரணமாக கடல் சீற்றத்துடன் காணப்படுவது மட்டுமல்லாமல் பாம்பன் சாலை பாலத்தில் வெள்ளம் போல் தண்ணீர் கரை புரண்டு ஓடியது. இதேபோல மீனவ குடியிருப்பு பகுதிகளிலும் தண்ணீர் புகுந்ததால் ராமேஸ்வரத்தில் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை தற்போது பாதிக்கப்பட்டுள்ளது.